வணக்கம் friends, welcome to PSI solar Panruti. அனைவருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பக்கத்தில் ஒரு 3 HP solar motor, sorry 3 HP EB motor solar panel போட்டு நம்ம சோலாரில் ரன் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு 7.5 HP generator தான் வச்சுருந்தாங்க. அந்த ஜென்ரேட்டர் மூலிமா வந்து மோட்டார் ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. டீசல் வாங்கி ஊற்றி கட்டுப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சோலார் பேனல் போட்டு ரன் பண்ண போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரி பாசனம் பக்கத்தில் இருக்குது. அதாவது வெலிங்டன் ஏரின்னு சொல்லுவாங்க. திட்டக்குடி பக்கத்தில் வெலிங்டன் ஏரின்னு ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரி கரை ஓரம் அது. அதனால் இபி சர்வீஸ் இவங்க கிடைக்கல. இது நம்ம சோலார் பேனல் தான் போட்டு ரன் பண்ண போகிறோம். இது வந்து அவங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணன ஜென்ரேட்டர். இந்த மூலியமாக தான் மோட்டர் ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10 பேனல் இப்போ 545ல் 10 பேனல் போட்டிருக்கோம். மோனோ பர்க் ஆஃப் கட் பேனலில் 10 பேனல் போட்டிருக்கோம். ஏன் பார்த்தீங்க அப்படின்னா இவங்ககிட்ட இன்னொரு மோட்டாரும் இருக்குது, 5 HP மோட்டாரும் இருக்குது. அந்த 5 HP மோட்டாரையும் ரன் பண்ணுற மாதிரி பவர் கேட்டிருந்தாங்க. 3 HP motor suppose complaint ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம 5 HP மோட்டரும் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 பேனல் 545ல் 10 பேனல் போட்டு 3 HP மோட்டாரையும் ப்ளஸ் வந்து 5 HP மோட்டாரையும் யூஸ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறோம். டெலிவரி பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு டெலிவரி, 3 HP motor 50 அடியிலேருந்து 2.5 இன்ச்சு தண்ணி வந்துகிட்ருக்கு. இது ஒரு ஏசி மோட்டாரு, Texmo taro வுடைய மோட்டார் இது. 2.5 இன்ச்சு டெலிவரி, நல்லா டெலிவரி வந்துகிட்ருக்கு. ஜென்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரேட்டருக்கும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5% தான் டிஸ்சார்ஜ் கம்மியாக இருக்குது. இன்ஃபேக்ட் பார்த்திங்கன்னா சோலார் வெளிச்சம் வந்து ரொம்ப பிரைட்டாகவும் இல்லை, கிளைமேட் மாறி மாறியே வந்துட்டு இருந்தது. இந்த கிளைமேட்லையுமே நல்ல தண்ணி வந்துட்டு இருந்தது. ஒரு டவுட்டு எல்லாருக்குமே இருக்கும், சோலார் வந்து வெயில் கம்மியாக இருந்தால் ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். கண்டிப்பாக ஓடுங்க. ஏன்னா டிஸ்சார்ஜ் குறையும் உங்களுக்கு. நீங்கள் ஃபுல் வெயில் இருக்கும்போது வர டிஸ்சார்ஜும் வெயில் மூடமாக வரும்போது டிஸ்சார்ஜும் குறையும். அதே நேரம் வந்து சோலார் வந்து மேகம் மூடும் போது ஆஃப் ஆக தான் செய்யும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சில கஸ்டமர் கேட்குறாங்க, எனக்கு ஓடிட்டே இருக்கும்போது ஆஃப் ஆகிடுதுன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.